வணக்கம். இப்போ நம்ம டோடோ பறவை பற்றி பேச போகிறோம். மொரிஷியஸ் தீவில் இருக்கக்கூடிய ஒரு பறக்க இயலாத பறவையாக தான் டோடோ பறவை இருந்தது. இன்றைக்கி அந்த பறவை வந்து இந்த புவியில் வந்து முற்றா இல்லாமல் அழித்தொழிக்கப்பட்டது. அதனுடைய வரலாறு தான் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஒரு பறவை மனித சமூகத்தோட பார்வையில் படாமல் ஒரு தீவில், மொரிஷியஸ் தீவில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இரை வந்து ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய கொட்டைகள், பழங்கள், விதைகள் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. அந்த தீவு முழுக்க பறந்து பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பில் அழகாக வாழ்ந்துட்டு இருந்தது. எதிரிகளும் அதுக்கு வந்து பெரிய அளவில் இல்லாமல் இருந்தது. அந்த மாதிரி சூழலில் வந்து மனிதனோட காலடி வந்து மொரிஷியஸ் தீவில் முதல் முதல்ல பட்டுது. மனிதனோட காலடி பட்ட பின்னாடி அடுத்த பல பத்தாண்டுகளில் டோடோ பறவை வந்து எண்ணிக்கை மிகவும் குறைஞ்சிது. ஏன் குறைஞ்சதுன்னு பார்க்கும்போது மனிதனோட கூட வந்த கால்நடைகள், வளர்ப்பு உயிரினங்கள், இதனால் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து டோடோ பறவை சந்திக்குது. அதே போல் மனிதனை வந்து உணவுக்காக டோடோ பறவைகளை வந்து வேட்டையாட ஆரம்பித்தாப்புல. அதனுடைய முட்டைகளை வந்து எலிகளும் நாய்களும் சாப்பிட ஆரம்பிச்சிது. அப்போது அதுக்கான தாக்கு பிடித்தல் தன்மை இல்லாதனால, ஏன்னா பறக்கும் திறன் இல்லாதனால தாக்கு பிடிக்கக்கூடிய திறன் இல்லாமல் படிப்படியாக அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிது. சில பத்தாண்டுகளில் வந்து டோடோ பறவை வந்து ரொம்ப எண்ணிக்கையில் சரிவை சந்தித்து ரொம்ப இரட்டை இலக்கத்துக்களை வந்துருச்சு. அப்போ அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் வந்து மனித சமூகம் அறிவியலாளர் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிது. இதனுடைய எண்ணிக்கை தாக்கு பிடிக்கணும் இல்லை காப்பாற்றணுன்ற மாதிரியான முயற்சிகளை பல எடுத்தாங்க. எடுக்கும்போது அதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் போய் டோடோ பறவை வந்து முற்றா அழிஞ்சு போச்சு. அந்த டோடோ பறவை வந்து மனிதனை பார்த்த பின்னாடி மனிதன்ற ஒரு வ உயிரினம், உயர்வகை பாலூட்டியாக இருக்கக்கூடிய மனிதனை வந்து அது பார்த்ததில்ல. அப்போ அது மனிதனை பார்த்தாலும் ரொம்ப இயல்பாகவே ஒரு வாத்து நடை நடந்துகிட்டு இருந்தது. மனிதன் வந்து ரொம்ப சுலபமாக அதை பிடிக்கிறதோ உணவுக்காக பயன்படுத்துறது இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் இது பண்ணான். இதுதான் வந்து கிரேக்க மொழியில் டோடோன்றது வந்து முட்டாள் பறவைன்ற அர்த்தத்தை கொடுக்குதுன்னு வச்சுங்க. அப்போது அது முட்டாள் பறவைன்னு கேட்டால் முட்டாள் பறவை இல்லை, அது எதிரிகள் கிடையாது. மனிதன்ற ஒரு உயிரினத்தை உயர்வகை பாலூட்டி அது பார்த்தது கிடையாது. அப்போ அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் அதனுடைய பரிணாம வளர்ச்சியில் வந்து பறக்கிறதுக்கான தேவை இல்லாமல் இருந்தது. அப்போ அதுதான் வந்து அதுக்கான இயல்பு போக்காக இருந்தது. மனிதன் போனது பின்னாடி அதனுடைய அழிவை வந்து வேகமாச்சு. இப்போ அடுத்த பத்து ஆண்டுகள், அடுத்த சில பத்து ஆண்டுகளில் முற்ற அழிய போகும்போது அதனுடைய செயற்கை முறையில் அல்லது வந்து மற்ற இணை எதாக இருந்தால் இணை சேர்க்கை மூலயமா அதை இனப்பெருக்கத்தை பண்ணலான்ற மாதிரி அறிவியலாளர்கள் ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எதுவுமே வந்து நிறைவேறலை, வீணாக தான் ஆச்சுன்னு வச்சுங்க. பின்னாடி வந்து செயற்கை கருத்தரிப்பு மூலியமாகவும் சில முயற்சிகள் நடந்தது. ஆனால் அப்படியான முயற்சிகளும் எதுவும் கை கூடல. இந்த புவி பரப்பை விட்டு ஒரு அரிய உயிரினம் வந்து முற்றா மழ மறைஞ்சு போச்சு, அழித்தொழிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். மறைஞ்சு போச்சுன்றதை தாண்டி அழித்தொழிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அது பின்னாடி வந்து சில பத்தாண்டுகளில் கல்வாரியான்ற ஒரு தாவர இனம் அதுவும் வந்து எண்ணிக்கை சரிவை சந்திக்குது. அப்போ அறிவியலாளர் குழுக்கு வந்து குழப்பம் மேலோங்குது. அது ஏன் அந்த மாதிரி ஆகுது, அதனுடைய அழிவுக்கான காரணங்கள் என்னன்ட்டு பல்வேறு ஆய்வுகள் வந்து நடத்தப்படுது. அதனுடைய விதைகளை வந்து செயற்கை முறையில் தனிப்பட்ட இடங்களில் கொண்டு வந்து அது வந்து வளர்க்குறதுக்கு விதைகளை வச்சு வளர்க்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எந்த ஒரு முயற்சியிலும் வந்து வெற்றி பெறலை. அப்போது ஒரு அறிவியலாளர் வந்து அந்த நுட்பமான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த நுட்பமான விஷயம் என்னென்னா, ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும்ன்றது தான் வந்து இந்த புவியோட நுட்பமான செய்தி. ஒரு உயிரினம் மற்றொரு உயிரினத்தை சார்ந்து தான் வாழ முடியும். ஒரு உயிரினம் அற்று போச்சு அல்ல இல்லாமல் போச்சுன்னா அதை சார்ந்து வாழக்கூடிய மற்ற உயிரின சங்கிலியம் வந்து தொடர்ச்சியாக அறுபடும், இல்லை அழிந்தொழியுன்றதுக்கான சாட்சியாக தான் வந்து டோடோ பறவையும் கல்வாரியா தாவரமும் இருக்குதுன்றதை வந்து அந்த அறிவியல் அறிஞர் கண்டுபிடிக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கும்போது டோடோ பறவைக்கான உணவு வந்து கல்வாரியா தாவரத்தோட விதைகள். விதைகளை வந்து டோடோ பறவை சாப்பிட்டுட்டு அதனுடைய வயிற்றில் வேதியியல் கலவையில் வீரியமிக்க விதைகளாக கழிவுகள் வழியாக வந்து அது செல்லக்கூடிய பாதைகள் எங்கும் பரவிட்டு போகுது. அப்போது வீரியமிக்க விதைகளாக வரும்போது தான் அதுக்கான முளைப்பு திறன் வந்து அந்த விதைகள் கிடைக்குது. செயற்கை முறைகளை மனிதனோட முயற்சியில் எந்த வகையில் வந்து அதுக்கான சாத்தியக்கூறு இல்லாமல் போகுது. அப்போது இயற்கை வந்து ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும், ஒன்று அழியும் போது மற்றொன்று பாதிக்கப்படும்ன்றது வந்து இயற்கை நம்ம மனித சமூகத்துக்கு சொல்லக்கூடிய அறிவியல் செய்தியாகவோ இல்லை மனித ஆற்றலுக்கு மிஞ்சினது இயற்கை ஆற்றலுக்கு வந்து உணர்த்தக்கூடிய செய்தியாகவோ தான் அது இருக்குது. அப்போது கல்வாரியா தாவரமும் வந்து இன்றைக்கி வந்து அழிவை சந்திக்குது, அதே போல் டோடோ பறவையும் அழிவை சந்தித்து இருக்குது. அப்போது இதனுடைய தொடர்ச்சியாக தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், அதில் மனிதனும் அடக்கம் தான் வச்சுங்க, ஒன்றை ஒன்று சார்ந்தான் இயங்க முடியும். ஒன்று அழிஞ்சதுன்னா மற்றொன்று இல்லாமல் தான் போகும். இதனுடைய எடுத்துக்காட்டாக தான் இல்லை சூழலியல் குறியீடாக தான் டோடோ பறவையும் கல்வாரியா தாவரமும் இருக்குது. இதை இதை புரிஞ்சுட்டு தான் நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே இயற்கைக்கு இணக்கமாகவும் இயற்கையோடு இணைந்து போகிறதுக்கான வாய்ப்பு வசதிகளை உருவாக்கணும். தொழில்நுட்ப வளர்ச்சி அல்லது பல்வேறு பிரம்மாண்டமான வளர்ச்சி திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இயற்கைக்கு எதிராகவோ இயற்கைக்கு மிஞ்சினதாகவோ இருக்க முடியாது. ஏன்னா இயற்கை தான் ஒரு உயிரினத்தோட அளவை கட்டுப்படுத்தத்தோ அது வாழ்விடத்துக்கு தேவையான இடத்த வந்து தக்க வைக்கிறதோ இயற்கை தான் முடிவு பண்ணுமே தாண்டி மனிதனாலும் பண்ண முடியாது. இதுதான் வந்து டோடோ பறவையும் கல்வாரியா தாவரம்னு சொல்லக்கூடிய செய்தியாக இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்.